ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் பத்து நாட்களுக்கான பலன், அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் பத்து வரை உள்ள நாட்களில் நம்ம ரிஷப லக்னத்திற்கு சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வழியான பலன்களை பார்ப்போம். ரிஷப லக்னத்திற்கு இப்போ செவ்வ சந்திரன் வந்து முதல் நாள் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூரம் நாலாம் பாதத்திலிருந்து காலையில் ஒம்பது பதினஞ்சுக்கு உத்தரம் ஒன்றாம் பாதத்துக்கு வர்றார். அதாவது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து நமக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார், புதனும் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார், கேதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த மூணு கிரக சேர்க்கைக்கு தனியாக நான் பதிவு போட்டிருக்கேன். அதில் வந்து சூரியன், புதன், கேதுவின் பிடியில் அப்படிங்கிற மாதிரி நாலு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது மும்மூணு லக்னங்களுக்கு ஒரு வீடியோவாக அதை பார்த்து பலன் பெறுங்கள். இப்போ இந்த நாளில் வந்து சூரியன் சந்திரனை போல் செயல்படுறதுனால, சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது செயல்படுது. அதனால் நமக்கு ஒரு வீடு சம்மந்தப்பட்ட விற்கிறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, வீடு இடம் மாறுறது அல்லது ப்ராஜெக்ட் இடம் மாறுறது, மாற்றம், ஏதோ ஒரு மாற்றம், சின்ன பிரயாணமாவது இன்றைக்கி நடக்கும். அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை உத்தர நட்சத்திரம் நண்பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும். அப்போ கன்னி ராசியில் சந்திரன் போயிடுறாரு. அந்த பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் சூரியனுடைய அந்த நேற்றைய பலன்கள் வந்து நீடிக்கும். அதாவது ஒரு உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் ஒருத்தரை சந்திக்கிறது, அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆதாயம், இப்படியும் நன்மைகள் பண்ணும். உற்பத்தி சாராத சில வேலையில் இருக்கவங்களுக்கு மிக மிக நன்மைகள் கிடைக்கும். உற்பத்தி சார்ந்தவங்களுக்கு விட உற்பத்தி சாராமல் நம்ம ஒரு மேற்பார்வை, ஒரு விளம்பர துறையில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணும். இந்த பன்னெண்டு இருபத்தி ரெண்டு மதியம் அஸ்த நட்சத்திரம் தொடங்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா, சூரியன், புதன், கேது இந்த மூணுமே அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது சந்திரனும் போய் சேர்ந்துக்கிறார். அப்போ நாலு கிரக சேர்க்கை வந்து நமக்கு அஞ்சாம் இடத்துல நடக்குது. குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கனிவாக இருக்கணும். குழந்தைகளுடைய வளர்ந்த குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் கண்காணிக்கணும்.
அதே போல் நமக்கு கலைகள் சம்மந்தப்பட்ட, நம்முடைய இன்பம் சம்மந்தப்பட்ட, உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் ஏற்படும். இப்போ ஒருத்தரை விரும்புகிறாங்க அல்லது ரொம்ப நாள் பழகிட்டுருக்கோங்க அப்படின்னா அந்த பழக்க வழக்கத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுறது, மன இறுக்கம் ஏற்படுறது, மன அழுத்தம் ஏற்படுறதெல்லாம் இந்த கேதுனால. ஸோ அந்த நாலு கிரக சேர்க்கையில் கொஞ்சம் நம்ம வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகாமல் பட்டும் படாமல் இருந்துக்கிட்டால் பரவாயில்ல. வேலையிலையும் கூட இன்றைக்கி கொஞ்சம் ரிலீவ் ஆகிற மாதிரி இருக்கும், அல்லது ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும், அல்லது நம்மளை ஐடில் பண்ணுற மாதிரி இருக்கும் சில விஷயங்கள். அடுத்தது இந்த அஸ்த நட்சத்திரம் மறுநாள் அக்டோபர் மூணாந்தேதி வியாழக்கிழமை மதியம் மூணு முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் வந்து குருவோட நட்சத்திரத்தில் ரெண்டாம் இடத்துல புனர்பூசத்தில் இருக்கார். குரு வந்து நம்ம லக்னத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் நம்ம என்னென்னா, நம்ம பேச்சுனால நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, நமக்கு பொருள் சேமிப்புனால் கொஞ்சம் நம்மளுடைய ஸ்டேட்டஸ் உயர்றது, இதெல்லாம் வளர்ச்சி அடையும். நல்ல உழைப்புக்கேற்ற ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை சித்திரை நட்சத்திரம் நண்பகல் காலையிலிருந்தே நடக்குது. நண்பகல் பதினொன்று ஐம்பத்தி ஒன்றுக்கு சித்திரை நாலாம் பாதத்துக்கு வருது. மூணு நாலு பாதங்கள் எல்லாமே நமக்கு துளாராசி தான். அப்போ ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் மாதிரி செயல்படுறதுனால, செவ்வாய் வந்து நமக்கு ரெண்டில் இருக்கிறனால இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கும். அக்டோபர் அஞ்சாந்தேதி சனிக்கிழமை வந்து சுவாதி நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். ராகு வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்து சனியோட நட்சத்திரத்தில் சனி நமக்கு பத்தில் இருக்கிறனால நமக்கு ஒரு தொழில் பலம், அந்தஸ்து, ப்ரொமோஷன், வளர்ச்சி இதெல்லாம் நல்லாயிருக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். ஆனால் உறவுகள் சம்மந்தப்பட்டதில் சின்ன சின்ன அதிருப்திகள் இருக்கும், ஈகோ இருக்கும். பொருளாதாரத்துக்கு நல்ல நாள். அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். குரு செவ்வாயோட பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறதுனால இன்றைக்கும் தன ஆதாயம் நல்லா உண்டு. பேச்சில் வந்து மிடுக்காக இருக்கும், அதிகார துணி இருக்கும். கொஞ்சம் முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. குடும்ப வகையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்னால கொஞ்சம் வாக்குவாதங்கள் சில பேருக்கு ஏற்படலாம். அக்டோபர் ஏழாம் தேதி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். நமக்கு ஏழாம் வீடான விருச்சிக ராசியில் சந்திரன் சனி மாதிரி செயல்படுறார்.
அப்போ சனியும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கியிருக்காங்க. இதுக்காக நான் தனியாக சனி ராகு நட்சத்திர பரிவர்த்தனை அப்படின்ற தலைப்பில் வீடியோக்கள் போட்டிருக்கேன். அது எண்பத்தஞ்சு நாட்கள் நம்ம லக்னத்துக்கு என்ன பண்ணுதுங்கிறதுல அதில் விரிவாக விளக்கியிருக்கேன். இந்த நாளில் வந்து சனியினுடைய நட்சத்திரங்கிறதுனால நமக்கு வந்து உழைச்சதுக்கேற்ற ஒரு வளர்ச்சி இருந்தாலும் உழைப்புக்கு வந்து ரொம்ப ஒர்க்லோடு வந்து அதிகமாக இருக்கும். நமக்கு பத்தாம் இடம் என்பது கர்மச்சனியாக வேலை செய்யுது. உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு சின்ன சின்ன அதிருப்திகளை கொடுக்கும். அக்டோபர் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை கேட்ட நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் கிரகம் நமக்கு ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி. புதன் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறனால கலைஞர்களுக்கு நல்ல வெகுமதி கிடைக்கும். கலைத்துறை, டிசைனிங் மற்றும் நம்ம இந்த ஷேர் மார்க்கெட் யூஸ் பண்ணுறவங்க, இது மாதிரி யூக வியாபாரம், இது மாதிரி ஏஜென்சியாக இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்லா கிடைக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கும் தனலாபங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அக்டோபர் ஒன்பதாம் தேதி சந்திரன் வந்து தனுசு ராசியில் கேது நட்சத்திரத்துக்கு போகிறாரு. இதைத்தான் நாம் வந்து நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜியில் சந்திராஷ்டமமாக சொல்கிறோம். நம்ம லக்னத்துக்கு எட்டில் சந்திரன் போகிறது தான் நமக்கு ஒரு மதியை கெடுக்கும், அதாவது புத்தியை கெடுக்கும் அப்படிங்கிறதுல ஞாபக மறதி, அவஸ்தைகள், பயம், உடல் உபாதைகள் இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது அப்படிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வேறு போய்கிட்டுருக்கு. ஏற்கனவே இந்த மூணு கிரக சேர்க்கை வேறு அதில் போய்கிட்டுருக்கு. அதனால் வந்து அடிப்படையில் நமக்கு மனக்குழப்பங்கள் இல்லாமல் இன்றைக்கி பார்க்கணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சஞ்சலங்களை கண்காணிச்சுக்கணும். அக்டோபர் பத்தாம் தேதி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரம், எட்டில் சந்திரன் தனுசு ராசியில் போகிறாரு. சுக்கிரனை போல் செயல்படுகிறார். இப்போ சுக்கிரன் வந்து நமக்கு குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார், துலா ராசியில். அப்போ குரு வந்து நம்ம லக்னத்திலேயே இருக்கிறனால இந்த அமைப்பில் வந்து நம்ம கடன் சம்மந்தப்பட்ட காரியங்களில் கொஞ்சம் கண்காணிப்பாக இருக்கணும். அது அதிகமாக இன்னும் கொஞ்சம் சுமையாக கடன் ஏற்றிக்கிறதுக்கு குறிக்கும். முடியாத பட்சத்துக்கு அது அந்த மாதிரி வாங்க வேண்டி இருந்தாலும் கிடைக்கும், அந்த கடனும் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நமக்கு மன சுமை, சோர்வுகள் இருக்கும். உறவுகள் ரீதியாகவும் மனஸ்தாபங்கள் இருக்கும், டென்ஷன் இருக்கும். வீடு குடும்ப சூழ்நிலையினுடைய டென்ஷனும் இன்றைக்கி அதிகமாக தாக்கத்தில் இருக்கும்.
ஸோ இதெல்லாம் இருந்தாலும் நமக்கு மற்ற கிரகங்களினுடைய துணை, நம்ம ஜாதகத்தில் நமக்கு நடக்கிற தசாபுத்திகள் அந்தரங்களினுடைய நன்மைகளும் நம்ம சேர்த்து தான் ஜோதிடத்தில் பலன் தரும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.